கத்தோலிக்க திருச்சபை இன்று ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாட அழைக்கின்றது. இந்த திருவிழாவின் வழியாக இயேசு தான் யார் என்பதை உலக மக்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றார். யோர்தான் நதி ஓரத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவானிடத்தில் திருமுழுக்கு பெற்றார். இது நாம் அறிந்ததே. இந்த காட்சியின் போது நிகழ்ந்த இரண்டு நிகழ்வுகளை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஒன்று தூய ஆவியாராக இறங்கி வந்த புறா, இன்னொன்று விண்ணகத்திலிருந்து வந்த குரல். இஸ்ரேல் நாட்டில் உருவாக்குதலுக்கும் உண்டாக்குதலுக்கும் படைத்தலுக்கும் புதுப்பிப்பதற்கும் புறா அடையாளம் காணப்படுகிறது. புறா புதியவை அனைத்திற்கும் அடையாளம், ஒரு தொடக்கத்தின் அடையாளம். அதே புறாவின் அடையாளம் இயேசுவின் திருமுழுக்கின் போது தூய ஆவியாக வந்தது. இதன் மூலம் இயேசுவின் திருமுழுக்கு ஏதோ ஒன்றுக்கு தொடக்கம் என்று தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஏசாயா இறைவாக்கினர் ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார் என்று கூறுகின்றார். புறா இயேசுவின் மேல் வந்து இறங்கிய நொடியே இயேசு இறைவாக்கினர் எசாயா குறிப்பிட்டபடி நிறைவேற்றவே தான் இவ்வுலகிற்கு வந்ததாக உணர்ந்தார். இதனாலேயே இயேசு தனது சொல்லால், செயலால், வாழ்வால் புதிய சமுதாயத்தை கட்டி எழுப்புவதை அறிவோம். இரண்டாவதாக விண்ணிலிருந்து வந்த அந்த குரல் ஆண்டவரின் குரல், அன்பு குரல். அன்பு ஆள் பார்ப்பதில்லை, நேரம் பார்ப்பதில்லை, எப்போதும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்று திருப்பாடலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்ற குரல் வானிலிருந்து ஒலித்தது. அக்குரல் இயேசுவை திடப்படுத்துகிறது. அதுவே அவருக்கு சிறந்த அனுபவமாகவும் மாறுகிறது. அந்த அனுபவம் உலகை மீட்கவும் அவரின் பணிவாழ்வுக்கும் இறையாட்சிக்கும் உந்து சக்தியாக அமைந்தது. அன்றைய சமூக சமய சிக்கல்களை மாற்றியமைக்க தன்னையே தாழ்த்தி அதே நிலைக்கு உட்படுத்தி கொண்டு திருமுழுக்கு பெற்றார் இயேசு. இயேசுவின் இறையாட்சி பணிக்கு தயாரிப்பாக தொடக்கமாக அமைந்தது அவரின் யோர்தான் ஆற்று திருமுழுக்கு. இறையரசு பணிக்கு அவர் தயார் என்பதை வெளிப்படுத்தும் ஓர் அடையாளம் அரங்கேற்றம், அறிமுகமாகும். எனவே திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் ஒரு சில குறிக்கோள்களை, இலக்குகளை நமதாக்கி கொண்டு அதில் இறுதி வரை நிலைத்திருக்க நம்மையே உட்படுத்தி கொள்ள வேண்டும். திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் நமது குறிக்கோளில் நாம் இறுதி வரை நிலைத்திருந்து இயேசுவின் இறையரசு பணியை செயல்படுத்துவோம். நமது வாழ்வு சாட்சிய வாழ்வாக அமைய வேண்டும். இல்லையெனில் நாம் பெறும் திருமுழுக்கு வெறும் சடங்காக, வெற்று தண்ணீர் தெளிப்பாக மட்டுமே இருந்துவிடும். நமது திருமுழுக்கு துன்பப்படுபவர்களோடு தோழமை கொள்ள தூண்டுதலாக அமைய வேண்டும்.
ஆகவே இயேசுவின் திருமுழுக்கு நமது வாழ்க்கை பாடமாகட்டும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும். கண்ணான கண்ணே நீ துள்ளி விளையாடு, நம் வானக தந்தைக்கு நீ பிள்ளை எனப் பாடு.
கண்ணான கண்ணே நீ துள்ளி விளையாடு, நம் வானக தந்தைக்கு நீ பிள்ளை என பாடு.
அவர் பிள்ளைகள் எல்லாருக்கும் நீ சொந்தமுமாகிவிட்டாய்.
அவர் பிள்ளைகள் எல்லாருக்கும் நீ சொந்தமுமாகிவிட்டாய்.
இறையாவியில் அனைவருக்கும் நல்லுறவும் ஆகிவிட்டாய்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும். அன்பான பிள்ளாய் நீ திருமுழுக்கினாலே நம் அன்பர் இயேசுவை அணிந்து கொண்டாயே.
அன்பான பிள்ளாய் நீ திருமுழுக்கினாலே நம் அன்பர் இயேசுவையே அணிந்து கொண்டாயே.
உன் பழைய இயல்பை நீ களைந்து எறிந்து விட்டாய்.
உன் பழைய இயல்பையே நீ களைந்து எறிந்து விட்டாய்.
இனி புதிய பிறப்பெனவே நீ உரிமை பெற்று விட்டாய்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும்.
இதோ என் அன்பு மகன், இதோ என் அன்பு மகள், இதோ என் பிள்ளை என இறைவனுக்கே களிப்பூட்டும். ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் நம்மை மாற்றும்.
ஆனந்த திருமுழுக்கு கொண்டாட்டம், இது ஆண்டவரின் பிள்ளையாக நம்மை மாற்றும்.